Sri Kuberan T V அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சியானது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதிகாலை பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினாலு மணிக்கு மீனத்திலிருந்து மேஷத்திற்கு குரு பகவான் செல்கிறார் அஸ்வினி நட்சத்திரத்தில். இப்போ யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போ குரு பகவான் மீனத்தில் இருக்கார். சில தினங்களில் மேஷத்திற்கு அஸ்வினிக்கு மாறுகிறார். உங்களுடைய ராசிக்கு குரு ஐந்தாம் இடத்துல மேஷத்தில் வரப்போகிறார். அப்போ ஐந்தாம் இடத்திலிருந்து மேஷத்திலிருந்து அவர் சிம்மத்தையும் துலாமையும் தன்னுடைய சொந்த வீடான தனுசையும் அவர் பார்வை செய்கிறார். அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வரார். யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசினா தனுசு தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி அற்புதமாக இருக்கும்? குரு ராசிக்கு ஐந்தாம் இடம், அவர் அங்கே மேஷத்தில் இருந்து அவர் ஒன்பதாம் இடமாக சிம்மத்தை பார்ப்பது, லாபஸ்தானத்தையும் பார்ப்பது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப மிக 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 அற்புதமான பலன். உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார், தனுசு ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு தான் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. குரு பெயர்ச்சி பலன் மிக அற்புதமான பலன்களை தரார். இது வரைக்கும் குழந்தையே இல்லை, எத்தனையோ ப மருத்துவம் பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ முயற்சி செஞ்சுருப்பீங்க. இந்த குழந்தை பாக்கியமும் இந்த வருஷம் உறுதியாகவே இருக்குது. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அரச மரத்தை சுத்தம் பொழுது ஆனந்தத்தை கொடுத்துரும். காலையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் ஆறு மணியிலேருந்து பத்து மணிக்குள்ளே அரச மரத்தை சுற்றி வரும்போது குறைஞ்சபட்சம் பதினோரு சுத்தாவது ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சுட்டு சுற்றி வாங்க. ஒரு பழமொழியே இருக்குது, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதெல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? அரசு போல் வாழ்வை தந்துடுமா இந்த அரச மரம். சனிக்கிழமையில் இந்த அரச மரத்தை சுற்றி வரும்பொழுது அன்னை மகாலட்சுமியை வழிபடுவதற்கு சமம். சனிக்கிழமையில மட்டும்தான் அரச மரத்தை தொட்டு கும்பிடணுமே தவிர மற்ற நாட்களை சுற்றி தான் வரணும். சனிக்கிழமையில பதினோரு குறைந்தபட்சம் பதினோரு சுற்றுக்கள் ஒரு கிளாஸ் தண்ணியை அரச மரத்தாண்டை வச்சுட்டு சுற்றி வந்து ஓம் குருவே நமகா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மரத்தை தொட்டு அரச மரத்தை அம்மா மகாலட்சுமி, ஏன்னா சனிக்கிழமையில தான் அரச மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிற அம்மா மகாலட்சுமி எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுன்னு கேட்கும் போது குருவோட தலைவிரிச்சம் அரச மரம், சனிக்கிழமையில குடியிருக்கிறது மகாலட்சுமி. அப்போ சனிக்கிழமையில வந்து அரச மரத்தை சுற்றி வரும்போது புத்திர பாக்கியம் பலம் தந்துடும். பதினோரு சனிக்கிழமை நீங்கள் சுற்றி வந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். அதுவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு டெஃபினட்டாகவே நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு இப்போ அவ்வளோ அற்புதமான பலன்கள். சின்ன பரிகாரம் செஞ்சால் கூட பெரிய லாபத்தை கொடுத்துருவார் இறைவன். அந்த மாதிரி இருக்குது. அதே போல் பூர்வீக சம்பந்தப்பட்டது, பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் வில்லங்கள் இருந்தாலும் வில்லங்க இருந்தாலும் பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும், பூர்வீக சொத்து முடிவுக்கு இத்தனை ஆண்டு காலம் வராமல் இருந்தாலும், அல்லது உற்றார் சகோதரருக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வருஷம் இந்த guru peyarchi palan உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தந்துடும். உங்களுக்குள்ளேயே பேசி ஆளுக்கு பிரிச்சுக்கலான்னு இருக்கும். இல்லை தந்தை தந்தையே என்ன பண்ணுவார், இவர் இவருக்கு இந்தந்த பாகனும் சுமூகமாக உங்களுக்கு சாதகமாகவே முடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதே போல் வந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியங்களை அதிகமாக கொடுத்துடுவார் இந்த வருஷத்தில். அதே போல் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும். இது வரைக்கும் ப்ரொமோஷன் தட்டிக்கிட்டே போனவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையான உங்களை சொந்த ஊராக இருக்கும், வெளி இடத்துல வேலை செய்வாங்க. என் சொந்த ஊருக்கு இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணாலும் சொந்த ஊரும் கிடச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருப்பாங்க. இவர் ஒரு வேலை ஊர், அவர் ஒரு ஊரில் இருக்கும் பொழுது கணவன் மனைவி குடும்பமாக ப என்ன ஆகிடுவீங்க, ஒன்று சேர்றதுக்கு நிறையா வாய்ப்புகளை தந்துடும். என்ன காரணம் அப்படின்னா guru பகவான் உங்கள் ராசியே சேர்க்கும் போது சேர்த்தும் வச்சுடுவார். முயற்சிகள் வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துடும். ப பயப்படவே வேண்டாம். இப்போ அப்ளை பண்ணுங்கள். வீடு கட்டணும், லோனே கிடைக்கலன்னு நினச்சிருக்கலாம். லோனில் ஆயிரத்தெட்டு ஃபார்மல் இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், லோன் கை மேலே கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து லோன் வாங்கினாலும் அடைச்சிடுவீங்க. ஐயோ என்னால் அடைக்க முடியலையே அப்படின்னு இருந்தாலும் அடைச்சிடுவீங்க. நகை வாங்கணும்னா வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தால், கல்யாண வயசில் பிள்ளைகள் இருந்தால் நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க சேர்த்து வச்சுக்கிறது சேஃப். என்ன காரணம் அப்படின்னா இப்போ நகை வாங்கக்கூடிய அளவிற்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நகை விலை ஏறிண்டு போகும். இன்னும் எவ்வளோ ஏறும் பொழுது இப்போ சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஃப்யூச்சருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெண் பிள்ளைகளை திருமணத்திற்காக நகைகள் சேர்த்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா guru பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளி வீசுகிறார். அதே போல் சேர்த்து வச்சக்கூடியது யாருடைய கடமை அப்படின்னா உங்களுடைய கடமை. தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்தாலும் வந்துடும். உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியான புத்திரபாகியம் கொடுத்துருவார். பிள்ளைகள் வழியில் படிப்புக்காக நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியை தந்துடும். பிள்ளைகளுக்கு உயர்வை தரக்கூடிய காலம் இது. அதே போல் வந்து தொழில் பண்ணுறீங்க, புதுசாக ஒரு தொழிலும் சேரும், சப்ஸ்டியூட்டாக தொழில் செய்யுங்க. ஏற்கனவே தொழிலோடு இன்னொரு தொழில் அடிஷ்னலாக போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் வந்துடும். கவனமாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பார், கூட பதினேழு உணவு ஹோட்டல் வச்சுருப்பார், பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஒரு டீ கடை ஒன்று போடணும்னு நினச்சிருப்பார், அதை மாதிரி அமைச்சு கொடுத்துடும். லாபத்தையும் இரண்டு மடங்காக கொடுத்துடும். அதே நேரத்தில் ஓய்வு கொடுக்காது. உழைப்பு அதிகமாக கொடுத்து லாபத்தை கொடுத்து என்ன செய்வார் அப்படின்னா ஓய்வு கொடுக்க மாட்டார். அப்போ இந்த வருஷம் எவ்வளோ சேர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு சனிக்கிழமையில் அரச மரம் சுற்றி வருவது மே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துடும். விநாயகர் வழிபாடு சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி அன்றோ வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற விநாயகர் வழிபாட்டாலே உங்களுக்கு முன்னேற்றங்கள் நல்லாவே தந்துடும். அதே போல் அரச மரம் உள்ள விநாயகரை சுற்றி வரும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் தொண்ணூறு சதவீதத்துக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துருது. கவலைப்பட வேண்டாம். வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.